ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், உங்கள் எல்லாருக்குமே மழைனாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த மழை நீருடைய பயன்களையும் இந்த மழை நீரை நம்ம எப்படி சேமிக்கணும்னு ஒரு பாட்டை பாடலாமா? வாங்க, நாம ஜாலியாக பாடலாம். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் எண்ண வேண்டுமே, நாம் உயர்வாய் எண்ண வேண்டுமே. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பது வியப்பொன்றும் இல்லையே, வியப்பொன்றும் இல்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மையாக்குவோம், நாம் வாழ்வை செம்மையாக்குவோம். நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்போமே, நாம் உலகின் பசியை தீர்ப்போமே. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம், நாம் வணங்கி மழையை போற்றுவோம். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே, இனிய மழை வரும்போதே இல்லம் முழுதும் சேமிப்போம், நாம் இல்லம் முழுதும் சேமிப்போம். இனிய மழை வரும்போதே நாம் இல்லம் முழுதும் சேமிப்போம். மழை நீரை சேமிப்போம், உயிர்களை காப்போம். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.